அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். உயர் நீதிமன்றங்கள்ல வன்னியர் சமூகமும் இடம்பெறணும், வண்ணார் சமூகமும் இடம்பெறணும், குயவர் சமூகமும் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர் அல்லாத மற்ற சமூகங்களுக்கும் இதுவரைக்கும் இடமே பெறாத சமூகங்களும் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதிகளான சந்துரு அவர்களும் திரு ஹரிபரந்தாமன் அவர்களும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர் சந்திச்சிட்டு இருக்காங்க, வழக்கறிஞர்கள் நடத்துற போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள்ல போய் பங்கெடுத்துக்கிட்டு இருக்காங்க, கையெழுத்து இயக்கங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு கட்சிகளும் இயக்கங்களும் அமைப்புகளும் ஆதரவும் தந்துகிட்டு இருக்கு. அதே போலதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தன்னோட முழு ஆதரவையும் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் போராட்டத்துக்கும் கையெழுத்து இயக்கத்துக்கும் கொடுத்து அந்த ஆர்ப்பாட்டங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவனும் போய் கலந்துக்கிறாரு. அங்க தன்னோட உரையாற்றுறாரு, தன்னோட ஆதரவை தெரிவிக்கிறார். ஆனா இங்க ஒரு பெரும்பான்மை சமூகத்தோட பிரதிநிதி நாங்க, எங்க கட்சியில இருந்தாதான் நீங்க வன்னியரு, எங்க கட்சியில இல்லாத எல்லாரும் காக்கை வன்னியரு, உங்க பிறப்பையே சந்தேகப்படுவோம் அப்படின்னு சொல்லிக்கிற ஒரு கட்சி யானை பலத்தை பின்னாடி வச்சுக்கிட்டு அந்த யானையை கூட்டிட்டு போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. என்ன அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால் வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நம்ம ஏற்கனவே மேனாள் நீதிபதிகளான சந்துரு அவர்களும் ஹரிபரந்தாமன் அவர்களும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினப்பவே இது குறித்து விவரமா பேசியிருந்தோம். இந்த உயர் நீதிமன்றங்கள்ல எத்தனை நீதிபதிகள் இருக்காங்க, உச்ச நீதிமன்றத்துல எத்தனை நீதிபதிகள் இருக்காங்க, உயர் நீதிமன்ற கொலீஜியத்துல நீதிபதிகளை பரிந்துரைக்கிற அந்த அமைப்புல எத்தனை பேர் இருக்காங்க, யார் யாரா இருக்காங்க, உச்ச நீதிமன்ற கொலீஜியத்துல எத்தனை பேர் இருக்காங்க, யார் யாரா இருக்காங்க அப்படிங்கிறத விவரமாவே பேசியிருக்கோம். அதனோட தொடர்ச்சியா தான் பல்வேறு கட்ட ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் கையெழுத்து இயக்கங்களும் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் சார்பில் நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. பல்வேறு இயக்கங்கள் கட்சிகள் சார்பிலையும் அது அதுக்கான ஆதரவு குரல்கள் எழுந்துகிட்டே இருக்கு. இந்த தமிழ்நாட்டுல பெரும்பான்மை சமூகமா இருக்கிற பட்டியலினத்து மக்களும் வன்னியர் சமூகமும் இதர சமூகங்களும் அங்க பிரதிநிதித்துவமே பெருசா இல்லை அப்படிங்கிறதான் நாம ஏத்துக்க வேண்டிய மிக கசப்பான உண்மையா இருக்கு. சரி, இதையெல்லாம் எதிர்த்து சமூக நீதிக்காக போராடுறோம் நாங்க, எங்க சமூகங்களுக்கு பிரதிநிதித்துவம் கல்வி வேலை வாய்ப்புல எங்கேயாச்சும் மறுக்கப்பட்டா உடனே குரல் கொடுப்போம், தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் அப்படின்னு சொன்ன இந்த கட்சிகளோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியான கட்சிகளோ வன்னியர் சங்கம், நாம இவங்களை கேள்வி எழுப்புறோம். இது மாதிரி ஜாதிகளை ஜாதி அமைப்புகளை சங்கங்களா வச்சு நடத்திக்கிட்டு உங்க ஜாதிக்காக நாங்க இருக்கோம்னு சொல்லிக்கிற யாராவது இதுவரைக்கும் இந்த பார்ப்பனிய சிஸ்டத்தை எதிர்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்களான்னா இல்ல. இந்த இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து யாரை ஜாதி கட்சின்னு பிராண்ட் பண்றாங்களோ, யார ஜாதி நீ pamaka ஜாதி கட்சினா நீங்க யாருன்னு யாரெல்லாம் கேள்வி எழுப்புறாங்களோ அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் தொடர்ந்து பார்ப்பனிய எதிர்ப்பை பேசுது, தொடர்ந்து சனாதன எதிர்ப்பை பேசுது, தொடர்ந்து அனைத்து சமூகங்களுக்கும் உயர் பதவிகள்ல பிரதிநிதித்துவம் இருக்கணும். தான் ஜாதிக்குன்னு கேட்கல, எல்லா ஜாதிக்கும். என்னைக்கும் அண்ணன் திருமா வந்து அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கும் போது எல்லா சமூகத்துக்கும், இதுவரைக்கும் பிரதிநிதித்துவப்படுத்தாத அனைத்து சமூகத்துக்கும் அங்க பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு குரல் கொடுக்கிறார். இந்த வீடியோ பேசுற வரைக்குமே ராமதாஸ் அவர்களோட, அன்புமணி ராமதாஸ் அவர்களோட ட்வீட் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் வரும். எக்ஸ் தளத்துல ஒரு இடத்துல கூட வன்னியர் வன்னியர் சமூகத்திலிருந்து நீதிபதிகள் இல்ல, சமூக நீதி கட்சி நாங்க, அதனால உயர் நீதிமன்றத்துல சமூக நீதி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு கிடையாது, ஒரு குரல் கிடையாது. நீங்க குறைஞ்சபட்சம் எழுதி அறிக்கையே விடல, அதுக்கப்புறம் எப்படி நீங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வருவீங்க, எப்படி நீங்க போராட்டத்துக்கு வருவீங்க? நாங்க என்ன சொல்றோம், நீங்க வெறும் வாய்ஜாலம் காட்டி அறிக்கை விடுற விட்டுக்கிட்டு மட்டுமே உங்களை சமூக நீதி கட்சி அப்படின்னு சொல்லிக்காதீங்க. நீங்க ஒரு ஒரு ஊடக பிரிவு அப்படின்னு வேணா நீங்க உங்களை சொல்லிக்கலாம். தொடர்ந்து நாங்க இது குரல் எழுப்புறோம், தொடர்ந்து நாங்க எழுதுறோம், தொடர்ந்து அறிக்கை விடுறோம் அப்படிங்கிறதுனால நீங்க ஒரு யூடியூப் சேனல், ஒரு ஒரு பிளாக் சாஃப்ட் இன்டர்நெட் இணையதளத்துல எழுதுறவங்க அப்படின்னு தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல இயங்குற ஒரு சேனலா நீங்க உங்களை பிரதிநிதிப்படுத்துங்க, பிரதிநிதித்துவப்படுத்துங்க. உங்களை நீங்க ஒரு கட்சியா பிரதிநிதித்துவப்படுத்திக்காதீங்க. ஏன்னா கட்சிங்கிறது ஒரு மக்களுக்கான இயக்கம். அந்த மக்களுக்கான இயக்கம் எப்பெல்லாம் மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுதோ, உரிமைகள் பறி பறிக்கப்படுதோ அப்பெல்லாம் வீதிக்கு வரும், அதிகாரங்களை அச்சுறுத்தும், அதிகாரத்தை அடிபணிய வைக்கும். அதை கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் செய்யுதா? எந்த நோக்கம் கொண்டு அது உருவாக்கப்பட்டுச்சோ அந்த நோக்கத்தை நோக்கி நகருதா அப்படின்னா கிடையாது. அதோட மட்டும் இல்லாம இன்னொரு கேள்வியும் நம்ம குறிப்பா ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்டையும் அன்புமணி ராமதாஸ் கிட்டையும் கேட்க வேண்டியது இருக்கு. நீங்க சமீப காலமா நீங்க கவனிச்சீங்கன்னா அன்புமணி ராமதாஸோட பேச்சு, பாட்டாளி மக்கள் கட்சியோட மேடைகள்லாம் ஒரு விஷயத்த தொடர்ந்து கவனிக்க முடியும். அதாவது ராமதாஸ் அவர்கள் வாங்கிட்ட வந்து நானே இடஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு கேட்கணுமா, மைனாரிட்டி சாதியா இருக்கு, சிறுபான்மை சாதியா இருக்கு, பெரிய மக்கள் தொகை இல்லை அப்படிங்கிற காரணத்தினால திரு ஸ்டாலின் அவர்கள் கிட்ட நீங்க போய், நீங்க வெறும் ஸ்டாலின் கிடையாது, ஸ்டாலின்ங்கிறது தனிப்பட்ட பர்சன் கிடையாது, ஒரு முதலமைச்சர் கிட்ட போய் நீங்க இடஒதுக்கீடை கேட்க உங்களுக்கு அவமானமா இருக்குன்னா, சுதந்திர இந்தியா ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து எழுபத்தஞ்சு வருடங்களா நம்மளோட பிரதிநிதித்துவம் மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு மைனாரிட்டி சமூகத்தினால, ஒரு மைனாரிட்டி ஜாதியினால, பார்ப்பன சமூகத்தினால. அதுவும் உச்ச நீதிமன்றம்லாம் கணக்கெடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் ஒரே சாதியோட ஆதிக்கம். சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே ஒரு வன்னியர் கூட, இத்தனை லட்சம் மக்கள் தொகை கொண்ட வன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு வன்னியர் கூட நீதிபதி ஆகல. இது என்னைக்காச்சு வாங்கிட்ட வந்து நான் நீதிபதி பதவி கேட்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, நாங்களே எடுத்துப்போம், எங்க போராட்டமே அதை எடுத்துக்கோம், நாங்க மிச்ச மீதி கொடுத்தாதான் உனக்குன்னு என்னைக்காச்சு பார்ப்பன சமூகத்தை பார்த்து கேட்டிருக்கா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாஸ் அவர்களும்? என்னைக்காவது கேட்டிருப்போமா நாம? ஏன் கேட்கல?
ஏன்னா நாம தான் பார்ப்பனியத்துக்கு அடிமையாயிட்டுமே. ஒரு அடிமையால தன்னோட முதலாளியை எதிர்த்து எப்படி, அதாவது அடிமை முதலாளி வந்து தன்னை அடிமை ஆக்கி வச்சிருந்தா எதிர்த்து போரிடலாம். தானே விரும்பி போய் நான் உனக்கு அடிமைன்னு ஏத்துக்கிட்டு இருந்தா எப்படி நம்ம எதிர்த்து குரல் கொடுக்க முடியும்? அப்படித்தான் ராமதாஸ் அவர்களும் அதை பின்பற்றுற அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பார்ப்பனியத்தோட பார்ப்பனர்களோட அடிமையா தங்க சுயலாபத்துக்காக தங்களுக்கு வழக்கு வரக்கூடாது, தங்க மேல சொத்து குவிப்பு வழக்கு வரக்கூடாது, இடி வரக்கூடாது, ஐடி வரக்கூடாது, தங்க மேல இதெல்லாம் ஏவி விடப்படக்கூடாதுங்கிறதுனால நம்ம எல்லாம் எடுத்துட்டு போய் பார்ப்பனியத்தின் காலடியில போட்டுட்டு அடிமை சாசனத்தை எழுதி கொடுத்துட்டாங்க. ராமதாசுங்கிற தனிநபர் அடிமையா இருக்கலாம், அன்புமணிங்கிற தனிநபர் அடிமையா இருக்கலாம், ஒட்டுமொத்த சமூகமும் ஏன் பார்ப்பனியத்துக்கு அடிமையா இருக்கணும் ராமதாஸ் மூலமாவும் அன்புமணி ராமதாஸ் மூலமாவும்? இந்த கேள்வி எழுதா இல்லையா? ஒரு தடவை ஒரு தடவை திரு ஸ்டாலின் அவர்கள் கிட்ட முதலமைச்சரை பார்த்து எழுந்த கேள்வி ஒரு தடவை பார்ப்பனியத்தை பார்த்து எழுந்திருக்கா இது வரைக்கும்? இந்த இடஒதுக்கீடு நாற்பத்தஞ்சு வருஷ வரலாற்றுல நீங்க கட்சி ஆரம்பிச்சு வெற்றிகரமா உங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்கிக்கிட்ட இந்த வரலாற்றுல இது நியாயமான கேள்வியா இல்லையா? ஸ்டாலின் கிட்ட கேட்க முடியும் ஒரு கேள்வினா அதை பார்ப்பனர்கள் கிட்ட கேட்கலாம்ல. நீ ரெண்டு சதவீதம் கூட இல்ல தமிழ்நாட்டுல, உனக்கு எப்படியா பன்னெண்டு பேர் நீதிபதி, அறுபத்தஞ்சு பேர்ல நீயே பன்னெண்டு பேர் இருந்தா நாங்கெல்லாம் என்ன பண்றது, நாக்கு வலிக்கிறதான்னு நீங்க கேட்டிருக்கணும்ல. கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேல பார்ப்பனர்களோட ஆதிக்கமே இருக்குல்ல, அது பத்தாதுன்னு இன்னும் நாலு பேர் அஞ்சு பேர் அவங்களே போடுறதுக்கு கொலிஜியம் பரிந்துரைக்கும் போது முதல் குரல் எங்கிருந்து எழுந்திருக்கணும்? ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ரொம்ப சமீபமா அதிகமா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் ஊடா அன்புமணி ராமதாஸ் பேசுறது என்னன்னா, தமிழ்நாட்டோட அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு, அதனால முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆகணும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் எடுக்கக்கூடாது அதெல்லாம் வேற விஷயம், நம்ம அப்புறம் பார்ப்போம், அதை பேசுவோம், நிறைய பேசியிருக்கோம். ஆனா அன்புமணி சொல்றது அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கு ஆபத்து இருக்கு. ஏன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு போகக்கூடாது, தமிழ்நாட்டுல மட்டும்தான் அறுபத்தி ஒன்பது சதவீதமா இருக்கு. இதுக்கு தரவுகள் கேட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். அந்த வழக்கை எடுத்தாங்கன்னா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு காலி ஆயிடும், ஐயோ அப்பாப்பா தமிழ்நாடு ஆட்சி கவுந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு பூச்சு காட்டிக்கிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ். அதே அன்புமணி ராமதாஸ் கிட்ட நம்ம கேள்வி கேட்கிறோம், ஐம்பது சதவீதத்துக்கு மிகாமல் இருக்கணும் இடஒதுக்கீடுன்னு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. எது? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. அப்ப அந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கு ஆபத்துன்னு அன்புமணி ராமதாஸ் பேசுறாரு. மற்ற மாநிலங்கள்லயும் ஐம்பது சதவீதத்துக்கு மேல தாண்டல, ஆனா பீகார்ல எல்லாம் நடைமுறைப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காம பார்ப்பனர்களுக்கு சாதகமா பார்ப்பனர்களுக்காகவே இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு ஒரு பிரிவை ஏற்படுத்தி பார் ஏழை பார்ப்பனர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு. எது? இந்தியா முழுக்குமே மூணு சதவீத மக்கள் தொகையை தாண்டாத பார்ப்பனர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு, இதை பத்து சேர்த்தா அறுபது சதவீத இடஒதுக்கீடு. இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி இடஒதுக்கீடுக்கு இந்தியா ஃபுல்லா ஆபத்து வருமா வராதான்?
இது அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரா இல்லையா? தமிழ்நாட்டில இருந்துகிட்டே தமிழ்நாட்டை அச்சுறுத்துற அன்புமணி ராமதாஸ் இந்தியா முழுக்கமே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மீறப்படுது, ஐம்பது சதவீதத்தை தாண்டுது, பார்ப்பனர்களுக்கு கொடுக்கிற அறுபது சதவீதத்தோ பத்து சதவீதத்தோட சேர்த்தா அறுபது சதவீதம் ஆகுது, தொடர்ந்து இந்த இடபிள்யூஎஸ் தமிழ்நாட்டையும் ஏத்துக்க சொல்லி டெல்லி பாஜக பார்ப்பனிய அரசு வந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல இடபிள்யூஎஸ் எதிர்த்து இடபிள்யூஎஸ் இடபிள்யூஎஸ் இணைச்சு இடஒதுக்கீடை பத்தி அன்புமணி ராமதாஸ் ஒரு மூச்சு விட்டுருக்காப்லையா? ஏன்னா விட முடியாது. அப்பா அடிமை, அப்பாவின் வழியில் தானும் அடிமைன்னு ஏத்துக்கிட்டாப்ல. பார்ப்பனர்களுக்கு எதிராக மூச்சு விட்டா தான் சிறையில தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் அன்புமணி ராமதாஸின் ஆன்மீக நம்பிக்கை மாதிரி அன்புமணி ராமதாஸின் அரசியல் நம்பிக்கை. அதனால தான் சிறைக்கு போக விரும்பல. B M W, Benz car, E C R beach house, dolphin view, கடலை ரசிக்கிறது, அலைய வீடியோ எடுக்கிறது இப்படின்னு சொகுசா வாழ்ந்த தான் என்னதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிறையே கொடுத்தாலும் நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நாம் இப்படி ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்போம். போ ஏறினா காரு, இறங்குனா ஏசி, டால்ஃபின்னு, பீச் ஹவுஸு, அப்படி கடற்கரை வாசனம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும்யா. பேரம் பிள்ளைகளை பெத்தா என்ன, திருமணம் பண்ணி கொடுத்தா என்ன, பேரம்பேத்தியை பார்த்தா என்ன, அதுக்கப்புறமும் என்னால் மக்களுக்காக தியாகம் பண்ண முடியாது, சிறைக்கு போக முடியாது, சிறைக்கு போயெல்லாம் உங்களுக்காக நான் வாழணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ராமதாஸ் ஸ்டைல்லையே எனக்கு வெக்கமா இருக்கு சிறைக்கு போறதுக்கு அப்படின்ட்டு பேச மாட்டார். நம்ம உரிமைக்கு அச்சுறுத்துறதை தான் பார்ப்பனியம் செய்யும், பார்ப்பனியத்தின் அடிமைகளான இவர்களும் செய்வாங்க. ஒருபோதும் பார்ப்பனர்கள் தங்களோட வசதிக்காக ஏற்படுத்திக்கிட்ட பத்து சதவீத இடஒதுக்கீட்டையும் அவங்க தீர்ப்பை மீறி ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதமா இடஒதுக்கீட்டை மாத்திக்கிட்டதையும் அதுக்கு ஆபத்து வந்துரும், இல்ல அதுக்காக நாங்க வழக்கு போடுவோம்னு ஒரு காலம் பேச மாட்டாரு அன்புமணி ராமதாஸ். எப்படி ஒரு காலம் பேச மாட்டார். ஒரு சமூக நீதி பேசுற ஒரு நபர் இடபிள்யூஎஸ் எதிர்த்து பேசாம சமூக நீதிங்கிற வார்த்தையை கூட உச்சரிக்க அருகதை கிடையாது. அதுவும் உயர் சாதி ஏழைகளுக்கு அந்த இடஒதுக்கீடு. ஏழைன்னா என்ன? மாசம் எழுபதாயிரம் சம்பளம், எட்டு லட்ச ரூபாய் வருஷத்துக்கு சம்பாதிச்சா ஏழை. நமக்கெல்லாம் நீ வறுமை கோட்டுக்கு கீழேயா வறுமை கோட்டுக்கு மேலையா? ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு ரூபா வாங்குறியா, ஐயோ நீ ரொம்ப வசதியா இருக்க, ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா, ஏய் நீ பணக்காரன் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. அவன் ஒரு ஒரு மாசத்துக்கு அறுபதாயிரமா, என்னையா அறுபதாயிரம் தான் வாங்குற, என்ன பண்ணுவ நீ, சாப்பாட்டுக்கு கஷ்டம் போலயே அப்படின்னு பார்ப்பனர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குது. சரி, இடஒதுக்கீடு கொடுத்துதான் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் இனிமே கிடைக்கணுமான்னா தொண்ணூறு சதவீதம் உச்ச நீதிமன்றத்துல இருக்கான், மூணே சதவீதம் மக்கள் தொகை கொண்டவன் தொண்ணூறு சதவீதம் இருக்கான். அதே தான் உயர் நீதிமன்றத்திலேயே நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் கேள்வி கேட்க துப்பில்லாத ஒருத்தரும் இங்க சமூக நீதி பேசுறதுக்கு வக்கு கிடையாது. நம்ம இதன் மூலமா மொத்தமா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சமூக நீதி பேசுறேன் அப்படின்னா, இடஒதுக்கீடுக்கு குரல் கொடுக்குறேன் அப்படின்னா, இதுக்கும் குரல் கொடுத்தாதான் அவங்க உண்மையான சமூக நீதி சமூக நீதி பேசுறவங்க. சமூக நீதி சமூக நீதியின் வாய்க்கிலேயே பேசுற paattalimakkalkatchi ஏன் இதுக்கு குரல் கொடுக்க மாட்டேங்குது? வன்னியர் சங்கம் ஏன் உயர் நீதிமன்றத்துல நாம பிரதிநிதித்துவம் இல்லைன்னு போராட்டத்தை முன்னெடுக்க மாட்டேங்கிறதுங்கிற கேள்வியை அவங்க கூப்பிட்டதுன்னே ட்ரெயின்ல கல்லடிக்க போறோம்ல, நீங்க கேட்கணும். அவங்க கூப்பிட்டதுனே மாநாடுன்ட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு போய் அங்க கத்திக்கிட்டு இருக்கோம்ல, பஸ்ஸை உடைக்கிறோம்ல, பஸ்ஸை நிறுத்துறோம்ல, விசிகா கொடி கம்பத்தை சாய்க்கிறோம்ல, சேரிகளை கொளுத்துறல்ல, குடிசையை கொளுத்துறல்ல, ஒரு குரல் கொடுத்ததுன்னே வன்முறையில் ஈடுபட்ட சிறைக்கு போறோம்ல, அத்தனை உரிமையும் இருக்கு. இதை பண்றவங்க அத்தனை பேருக்கும் அத்தனை உரிமையும் இருக்கு. ராமதாசையும் அன்புமணி ராமதாசையும் வன்னியர் சங்கத்தையும் நடுத்தெருவுல நிக்க வச்சு கேள்வி கேட்க இதை நீங்க செய்யணும். உண்மையா உங்ககிட்ட என்னெல்லாம் சொல்றாங்களோ அந்த செயல்பாடுகளுக்காகலாம் உண்மையாவே அவங்க உழைக்கணும்னா நீங்க கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிறத தான் நாம இந்த பதிவின் மூலமா சொல்ல வரோம். எல்லாரும் இணைஞ்சி இன்ன இது வரைக்கும் குரல் கொடுக்கலனாலும் இனிமேலாவது எல்லாரும் இணைஞ்சி சமூக நீதிக்கான குரலா, ஏன்னா நீதிமன்றங்கள் தான் மக்களோட கடைசி நம்பிக்கையா இருக்கு. அங்கேயே அநீதி தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தா உச்ச நீதிமன்றம் பாருங்க, அதுதான் சுப்ரீம் கோர்ட், கடைசி தீர்ப்பு அங்கதான். அங்க சொல்லிட்டா அப்பீலே கிடையாது அப்படிங்கிற இடத்துல தொண்ணூறு சதவீதம் ஒரு ஜாதிக்காரர் இருக்கான். அப்ப எப்படி நீதி கிடைக்கும்? அப்போ மக்களோட கடைசி நம்பிக்கையே போராட்டங்களின் ஊடாதான் காப்பாற்ற வேண்டியதா இருக்கு. அங்க சமூக நீதி நிலைநாட்டப்பட்டாதான் இந்த சமூகங்களுக்கான உண்மையான நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து சமூக நீதிக்கான குரலை கொடுப்போம். மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் விழிப்புணர்வுக்காக நம்மோட குரல் என்றும் ஓங்கி ஒலிக்கும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிட்டு தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.